ஓம் சாயி நமோ நம.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய் சொந்தங்களே, இப்ப நம்ம எல்லாம் சில நேரங்கள்ல ஒரு நல்ல ஒரு விலை உயர்ந்த அழகான கார்ல ஒரு டிப்டாப்பா ஒரு யாராவது வந்து கார்ல இருந்து இறங்கி வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு எல்லாருடைய கண்களும் அவரை தான் பார்க்க முடியுது இல்லையா? ஸோ அவர் டிப்டாப்பா இருக்கிறாரு, செல்வாக்கா இருக்கிறாரு. அவர் நல்லா சம்டைம் வந்து அழகா இருப்பாரு சொல்ல முடியும். சரி, பரவாயில்ல, ஆகையினால அவரை பார்க்கிறாங்க. இப்போ நம்ம பிரார்த்தனை கோபுரத்திலேயோ அல்லது கோவில்கள்லையோ எங்கேயோ நம்ம பார்க்கும் பொழுது நடுத்தர வர்க்கத்தை, மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் இருக்கவங்க, நம்மள மாதிரி இருக்கவங்க, அவங்க எல்லாரும் சாதாரணமா இருந்தாலே போதும். ஸோ நிறைய மிகப்பெரிய விலை உயர்ந்த ஆடை அணிகளை அணிய அணிய வேணாம், ரொம்ப ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்க வேணாம், செயின் போட்டுக்க வேணாம், அதெல்லாம் போடலனா கூட சாதாரண ஒரு வேட்டி சட்டையிலையோ சாதாரணமான ஒரு பேண்ட் ஷர்ட்லேயோ வந்தா கூட அவங்களெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு மனிதரை பார்த்த உடனே ஆஹ் பேசணும் அப்படின்னு தோணும். அது ஏன் ஏன் அப்படி எல்லாருக்கும் அப்படி அமையுதா அப்படின்னா முடியாது பாருங்க. இப்போ குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள்லாம் எப்படி இந்த வசீகரமா இருக்கிறது. குழந்தைகளை பார்த்தா நம்ம வந்து அவங்கள்ட்ட பேசணும், தொட்டு கன்னத்தை தொட்டு கிள்ளணும் அப்படின்னு முத்தம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா பாருங்க, பெரியவங்களுக்கு நம்ம முடியுமா அந்த மாதிரி? அது மாதிரி நினைக்க கூட மாட்டோம் இல்லையா? இப்ப பாருங்க, சிலர் வசீகர தன்மையோட இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். சோ நம்மளால ஒருத்தரால மட்டும் எப்படி மத்தவங்களை வசீகரிக்க முடியுது, ஈர்ப்பு சக்தி எப்படி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, அவர் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிறத நாம பார்க்கிறோம். எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிறவங்கள பார்த்துருக்கிறோமா? அவங்க வந்து அழகாக இல்லைனாலும் பரவாயில்லை, அவங்கள்ட்ட ஏதோ ஒரு வசீகரம். அவங்க கருப்பா இருப்பாங்க, கலையா இருக்க மாட்டாங்க, ஒரு சுமாரா தான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தா கூட ஏதோ ஒரு வசீகரம் அவங்கள வந்து நம்மளை வந்து சுண்டி இழுக்கும். ஒரு மேக்னெட் மாதிரி அவங்க இருப்பாங்க. அவங்களால மற்றவங்களை எப்படி வசீகரம் பண்ண முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போதைய இளம் தலைமுறை, அந்த யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட பலர் உபயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இப்பெல்லாம் இந்த ஆங்கில சொற்கள், அந்த வைப் அப்படின்னு வைப்ரேஷன், அந்த வைப் பா இவங்கிட்ட என்ன வைப்புப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒருவருடைய ஆற்றல் மற்றவங்களுடைய ஆற்றல் நமக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கறத பார்த்து தான் சில பேர் பழகுறாங்க. இதை வந்து தூய தமிழ்ல சொன்னோம்னா, தூய தமிழ்ல சொன்னோம்னா உணர்ச்சி அதிர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி? உணர்ச்சி அதிர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நல்ல உணர்ச்சி அதிர்வலைகள் இருக்கின்ற ஆட்கள் வசீகரமான ஒரு குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற அறிகுறிகள் என்ன தெரியுமா? அந்த அறிகுறிகள் உங்கள்கிட்ட இருக்குதா, நம்மள்ட்ட இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா நம்ம வந்து அதை அதை மாதிரி நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம். அதை வந்து அப்படி நம்ம வந்து வளரலாம். பிறர் மற்றவங்க வந்து உங்களை உற்று நோக்கக்கூடிய நல்ல தன்மையை நீங்கள் பெறுவீர்கள் என்பது நிச்சயம். நீங்கள் வந்து உணர்ச்சி அதிர்வுகள், அந்த வைப் வைப் சொல்றோம் இல்லையா, அந்த வைப் நிரம்பிய ஆளா இருந்தால் யார் உங்களை தாண்டி போனாலும் உங்களை ஒரு நிமிஷம் நின்று உற்று நோக்கி விட்டு தான் போவாங்க. இதற்கு நீங்கள் அழகாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவான ஆற்றல், அந்த வைப், அந்த பெருந்தன்மை குணம், நல்ல மனம், இதெல்லாம் இருந்துச்சுன்னாக்கா அவங்க உங்க பக்கம் பார்த்துட்டு போவாங்க. இப்படி திரும்பி பார்த்துட்டு யார் இவரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, அதுதான் பாயிண்ட். குழந்தைங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எந்த குழந்தைங்க யாரு பார்த்தாலும், சில வீட்டுல நாய் இருக்கும், சில வீட்டுல பூனை இருக்கும், மிருகங்கள் இருக்கும். அதை நம்ம வளர்த்தோமானா, இப்ப எங்க வீட்டுல பூனை வந்து ஒரு பத்து பூனை இருக்கு, நம்ம கோவில்ல ஒரு இருபது நாய் இருக்கு. நான் எங்க போனாலும் நாய் என்னை சுத்திக்கும். நான் எங்க போனாலும் பூனைகளை வந்து என்கிட்ட அன்பா பழகும். அதே மாதிரிதான் குழந்தைகள் வந்து நம்மளை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஏன்? அதுதான் பார்க்கிறோம். நீங்க வெளியில போகும்போது யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை, ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இருக்கீங்க, உங்களை பார்த்து சிரிக்கும் அந்த குழந்தை. அந்த குழந்தைங்க வந்து நல்ல உணர்வுகளை கொண்ட மனிதர்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறது குழந்தைகள். அவங்கள்ட்ட உண்மையான கனிவான குணமும் மகிழ்ச்சியும் இருக்குது. யார்கிட்ட? குழந்தைகிட்ட.
அவங்க பாதுகாப்பா உணர்றாங்க. உங்களை பார்த்த உடனே இந்த இந்த ஆளு நம்மளை ஒண்ணும் செய்ய மாட்டாரு, கிள்ளி நம்மளை வந்து கன்னத்துல கிள்ளி ரத்தம் வர்ற மாதிரி கிள்ள மாட்டார், முரட்டத்தனமா நடக்க மாட்டார், லேசா தட்டி கொடுப்பாரு அப்படிங்கிறது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியுது. சரியா? சோ மிருகங்கள் கூட இது மாதிரிதான் பாதுகாப்பா உணருது. அதனாலதான் நம்மகிட்ட ஓடி வருது. நம்மள அந்த விலங்கு வந்து பார்த்ததே இல்லைன்னா கூட அது உங்கள்கிட்ட ஓடி வரும். அது நாயோ பூனையா இருக்கலாம். உங்கள்கிட்ட ஒரு அமைதியான எனர்ஜி, அந்த வைப் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். உங்களை தெரியாதவங்க கூட, பார்த்தே இருக்காதவங்க கூட, அவங்க எல்லாம் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய கதையை கொட்டுவாங்க கொண்டு வந்து உங்ககிட்ட. கொஞ்ச நேரம் பேசினா போதும், அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்கள்கிட்ட கொட்டுவாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு ஒருத்தருக்கு உங்களுக்கு உங்க மீது நம்பிக்கை வந்துச்சுனாக்கா அந்த நம்பிக்கை வர்றதுக்கு காரணம் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவான உணர்வு தான் அப்படிங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்புறம் இந்த சூழல் சூழல் வந்து மாறும். ஒரு இடத்துல சண்டை நடந்துட்டு இருக்கு, ஒரு இடத்துல சண்டை நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப நீங்க அங்க போய் போறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்துக்கு போறீங்க, அந்த சூழலே மாறி போயிடும். கப்புச்சுக்குன்னு ஆயிடுவாங்க. நீங்க இருக்கும்போது சூழல் அவங்களுக்கு இணக்கமா மாறுது. நீங்க இணக்கமான ஒரு மனநிலையிலையா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட இருக்கும்பொழுது அந்த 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 சினாரியோ மாறிடும் அப்படியே. அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி பிறர் வந்து ஏக்கம் உங்களை பார்த்து, உங்களை பத்தி தெரியாதவங்க கூட உங்களை பார்த்து ஏக்கம் அடைவாங்க. உங்களை போல ஏக்கம்னா லவ் இல்லை, நீங்க அப்படின்னு தப்பா நினைச்சுக்க போறீங்க. ஏக்கம் அப்படின்னா உங்களை மாதிரி மகிழ்ச்சியா எப்பவுமே அந்த ஒரு குதூகலத்தோட இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களை போல மகிழ்ச்சியா வாழணும், இவரை மாதிரி இருக்கணும்டா நான் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உணர்ச்சிகளை சரியாக கையாளுபவராக நீங்கள் இருப்பீர்கள். அந்த உங்க உங்களுடைய அந்த வேவ் லென்த்து, இந்த உணர்ச்சிகள் எல்லாம் சரியா இருந்தா தான் நீங்க அந்த மாதிரி உங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னட்டா நீங்க இருப்பீங்க. சில அரசியல் தலைவர்கள் சில பேர் அப்படி இருப்பாங்க. அந்த அந்த மாதிரி உங்களுடைய குணாதிசயம் மற்றவர்களை ஈர்க்கும், அந்த வகையில இருக்கும். ஏன்னா நீங்க எந்த உணர்ச்சியும் ஆஹ் சரியாக கையாளுபவராக இருப்பீங்க. சோகம், மகிழ்ச்சி, கோபம் அப்படின்னு எதுவா இருந்தாலும் சரி, அதை முழு மனசோட அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிற மனுஷனா நீங்க இருப்பீங்க. ஆகையினால தான் நீங்க எல்லாரையும் ஒரு மேக்னெட் மாதிரி நீங்க இழுக்கிறீங்க. சரியா?
ஸோ இதே மாதிரி நீங்க இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்பிக்கையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அப்பா கிட்ட சாயப்பா கூட இருக்கணும். ஸோ நல்ல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடியலன்னா முடியாம இருந்தா, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவே நீங்க எங்களுக்கு பெரிய தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோடை அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
சாயி நமோ நம, வழித்துணை சாயி நமோ நம, வந்தருள் புரிவாய் சாயி நம. வேலை.